நஹ்மதுஹு வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம் வ பஅது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஜகாத்தை பொறுத்தவரையில் அது முறையாக விநியோகிக்கப்பட வேண்டும். Quran இல் அல்லாஹு தாலா சூரத்து தௌபாவிலே 160வது வசனத்திலே இன்னம ஸதகாத் லில் ஃபுகரா வல் மசாகீன் வல் ஆமிலீன் அலைஹா வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும் என்று அல்லாஹு தாலா 8 சாராருக்கு ஜகாத் வழங்கப்பட வேண்டும் என்று வரையறுத்து Quran சொல்லுகிறது. இங்கே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், ஜகாத் தாங்கள் விரும்புகின்ற அனைவருக்கும் கொடுக்க முடியாது. இந்த 8 சாராருக்குள்ளால் மாத்திரம்தான் ஜகாத்து அமையப்பெறல் வேண்டும். ஆனால் இந்த இடத்துல 2 சாராருக்கு ஒரு கூடிய முக்கியத்துவம் வழங்கியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதிலே ஃபக்கீர், அளவுக்கு அதிகமாக பொருளாதார ரீதியாக பிரச்சனை எதிர்கொள்கின்றவர்கள், ரெண்டாவது மிஸ்கீன், சராசரியான பொருளாதார நிலைமைகளை கொண்டிருக்கின்றவர்கள். பெரும்பாலும் நாங்கள் ஜக்காத்தை பற்றி பேசுகின்ற பொழுது இந்த 2 சாராருக்கு தான் கூட முக்கியத்துவம் கொடுப்போம். கூட முக்கியத்துவம் அவர்களுக்கு தான் உண்மையில் கொடுக்கப்படவும் வேண்டும். Quran உம் அவர்களுக்கு தான் அந்த ப்ரியாரிட்டியும் வழங்கி இருக்கிறது. ஏனையவர்கள் புறக்கணிக்கப்படவும் கூடாது. ஜக்காத்து பங்கு கூட ஏனையவர்கள் வழங்கப்பட வேண்டும். எனவே ஜக்காத்தை பற்றி நாங்கள் பேசுகின்ற பொழுதோ இன்னம சதகாத் லில் ஃபுகரா, இங்கே லாம் என்ற சொற்பிரயோகத்தை அல்லாஹ் தஆலா கையாண்டிருக்கிறான். ஏழைகள் எளியவர்கள் என்று பலருக்கும் அந்த பின்னால் சொல்கின்றவர்களுக்கு அந்த ஜக்காத்து போச்சு. இந்த லாமுடைய கருத்து என்ன? இதனுடைய உண்மையில் ஜக்காத்தை விநியோகிக்கின்ற பொழுது ஜக்காத்து ஏழைகளுக்கு சொந்தமானது என்ற கருத்தை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த லாமுக்கு லாமு தம்லீக்குன்னு சொன்னார்கள். லாமு தம்லீக்குன்னு சொன்னால் இந்த ஜக்காத் என்பது ஏழைகளுக்கு உரியது, ஏழைகளுக்கு உரியது என்று சொன்னால் அவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும், அவர்கள் அதனை பயன்பெற்றுக் கொள்வார்கள், அவர்களுக்குரியது லாமு தம்லீக் என்று ஒரு கருத்து. இன்னொரு கருத்து இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி போன்றவர் சொல்வார்கள், லாம் லில் அஜில், அது ஏழைகளுக்கு உரியது என்பது அல்ல, இந்த சதகா 8 கூட்டத்தார்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு மாத்திரம்தான் கொடுக்கப்பட வேண்டும். இந்த லாம் என்பது அந்த கருத்தை கொடுப்பதாக சொல்வார்கள். இதனூடாக நாங்கள் விளங்கப்படுத்த வருகின்ற விடயம் என்னவென்றால், ஜகாத் என்பது எக்காரணம் கொண்டும் 8 சாரார் அல்லாத வேறு யாருக்கும் வழங்கப்பட முடியாது என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ரெண்டாவது, இந்த ஜக்காத் ஏழை எளியவர்களுக்கோ அடுத்தவர்களுக்கோ சொந்தமானது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்வோம். சொந்தமானது என்றால் நாங்கள் இதனை மிக கவனமாக புரிந்து கொள்ள வேண்டியும் இருக்கிறது. சொந்தமானது என்று சொன்னால் எடுக்கின்ற காசு ஏழைகளுக்கு கொடுத்து விட வேண்டும், எப்படியாவது கொடுத்து விட வேண்டும், அவர்கள் வேண்டியத்தை செய்து கொள்வார்கள் என்ற கருத்தில் அல்ல. மாற்றமாக கண்டிப்பாக ஜக்காத் விதியாகிறவர்கள் தான் தீர்மானிப்பார்கள் எந்த ஏழைக்கு கொடுப்பது. ஏழைகளும் பல வகையான தராதரத்தில் இருப்பார்கள்.
ஃபக்கீர் என்று வந்தால் அதில் பல வகையான ஏழைகள் இருப்பார்கள். எந்த வகையில் அவர்கள் ஏழ்மைப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் கண்டிப்பாக பரீட்சித்து பார்க்க வேண்டும். வெறுமனே ஏழை என்று சொல்ல முடியாது. உதாரணமாக ஒருவருக்கு சிலருக்கு வீடே இருக்காது. அப்படி வீடே இல்லாவிட்டால் வீட்டில் ஏழ்மைத்தனம் கொண்டவர்கள், வசதி வாய்ப்பட்டவர்கள், வீடு இருக்கும் போதிய வசதி இல்லாதவர்களாக இருப்பார்கள். எனவே அதற்கு நாங்கள் ஜக்காத்தை ஒதுக்குவதா? அல்லது வீடெல்லாம் இருக்கும், அன்றாடம் சாப்பிடுவது குடிப்பதிலே பிரச்சனை, அதற்கு நாங்கள் ஜக்காத்தை பார்ப்பதா? எல்லாம் இருக்கும், பிள்ளைகளுக்கு கல்வியை போதிப்பது, எடுக்கேஷனை வழங்குவதிலே அவர்களுக்கு வசதி வாய்ப்பில்லை, எனவே அந்த வகையில் ஜக்காத்தை பார்ப்பதா? எல்லாம் இருக்கிறது, மருத்துவத்தை பிரச்சனை, நோய்கள் இருக்கின்றன, ஆனால் மருந்தெடுப்பதற்கான வசதி வாய்ப்புகள் இல்லை, அதிலே ஜக்காத்து பிரச்சனை, வறுமை பிரச்சனை. இப்படி ஒருவர் வறுமை கோட்டுக்கு கீழால் வாழுகிறார் என்றால் எந்த வகையில் வறுமை என்பதை அடையாளம் காண வேண்டும். எனவே ஒருவருக்கு ஜக்காத்து கடமை என்றால் எந்த வகையில் ஜக்காத்து கடமை என்று கேட்பார்கள். அந்த வகையில் அடையாளம் காணப்பட்டு அதுக்கு ஜக்காத்து வழங்குவது என்பதுதான் ஜக்காத்துடைய பொருளாக இருக்கு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மிஸ்கீனும் இதே போன்று தான். ஒவ்வொன்றையும் இப்படி கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் ஜக்காத்து கூடாக எதிர்பார்க்கப்படுகின்ற எந்த விளைவுகளும் அடையப்பெற மாட்டாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். எனவே ஜக்காத் என்பது ஏழைகள் எளியவர்கள் என்பதனை சரியாக அடையாளப்படுத்தப்பட வேண்டும். யாருக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும். எங்களுக்கு சேருகின்ற ஜக்காத் நிறுவனங்களுக்கு சேருகின்ற பணத்தை வைத்துக்கொண்டு சமூகத்திலே, ஊரிலே, பிரதேசங்களில் இருக்கின்ற ஜக்காத்து தேவையுள்ளவர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்கின்ற நிலை இல்லவே இல்லை. போதிய அளவு வசதிகளாக போதிய அளவு கலெக்ஷன் சேருவதில்லை. எனவே இருக்கின்ற பணத்தை வைத்துக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் விநியோகிக்கின்ற ஒரு ஆரோக்கியமற்ற நிலை தான் காணப்படுகிறது. அந்த அளவுக்கு வறுமை கோட்டுக்கு கீழால் வாழ்கின்றவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கின்ற நிலை தான் காணப்படுகிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எனவே ஜக்காத் என்று சொல்கின்ற பொழுது கண்டிப்பாக ஏழைகளுக்குரிய ஹக்காக இருப்பது போன்றவே, அதே நேரம் அந்த ஏழைக்குரிய ஹக்கை உரிய முறையில் நிர்வாகம் செய்ய வேண்டும், முறையாக விநியோகிக்க வேண்டும். அதனை தீர்மானிக்கின்ற அதிகாரம் இருப்பது ஜக்காத்து நிறுவனங்கள். ஜக்காத்து நிறுவனங்கள் தான் சரியாக அடையாளம் கண்டு இனங்கண்டு யாருக்கு எந்த அளவு கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும், காசாக கொடுப்பதா அல்லது பொருளாக கொடுப்பதா, காசாக கொடுப்பதுன்னா எந்த அளவு கொடுப்பது, 100% அவருடைய தேவையை பூர்த்தி செய்வதா, 50% பூர்த்தி செய்வதா, 20% பூர்த்தி செய்வதா என்று எல்லா விடயத்தையும் இருக்கிற கலெக்ஷனை அடிப்படையாக கொண்டு நீண்ட ஒரு ஆய்வுக்கு பிறகு, உரையாடலுக்கு கலந்துரையாடலுக்கு பிறகு தான் தீர்மானிப்பார்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தான் இஸ்லாமிய வரலாற்றிலே ஜக்காத்தை அடிப்படையாக கொண்டு மைக்ரோ ஃபைனான்ஸ் என்ற சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தினார்கள். ரோதத்து தாலிபின் என்ற அவரது மிக பிரபலமான புத்தகத்திலே இரண்டாவது பாகத்திலே ஜக்காத் என்பது எப்படி இந்த 8 சாராருக்கு மத்தியில் அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் கண்ணோட்டத்தில் வழங்கப்பட முடியும் என்பதனை அற்புதமாக விளங்கப்படுத்துகிறார். இன்று அவர்களுடைய அந்த கருத்தை அடிப்படையாக கொண்டு நவீன காலத்திலே பொருளியல் அறிஞர்களும் இஸ்லாமிய துறை சார்ந்தவர்களும் ஜக்காத்தில் ஈடுபாட்டுகள் காட்டுகின்ற இமாம்கள் அறிஞர்களும் நிறையவே பேசுகிறார்கள், எழுதுவதை நாங்கள் பார்க்கிறோம். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஜக்காத்தை விநியோகிக்கின்ற பொழுதும் அந்த ஏழை எளியோருடைய தேவைகளுக்கேற்ப ஸ்கில்ஸுக்கேற்ப விநியோகிக்க வேண்டும் என்று சொல்வார். ஸ்கில்ஸையும் பார்க்க வேண்டும், திறமைகளையும் பார்க்க வேண்டும். சிலருக்கு நாங்கள் காசை மாத்திரம் கொடுக்க வேண்டி வரும். இன்னும் சிலர் ஒருவர் காப்பற்றராக இருந்தால் அதற்குரிய கருவியை வாங்கி கொடுப்பது, வியாபாரியாக இருந்தால் அவருக்கு தேவையான கருவியோ அல்லது பணத்தையோ முதலையோ கொடுப்பது, இப்படியே எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்ற அமௌண்ட்டுகளை கூட அவர்கள் பேசியிருக்கிறார்கள். எனவே இந்த இடத்திலே நாங்கள் கவனமாக புரிய வேண்டும். ஜகாத் என்பது ஏழை எளியவர்களுடைய உரிமை என்று சொல்லுகின்ற பொழுது தான் தோண்டித்தனமாக எப்படியாவது கொடுத்து விட கடமை நிறுத்தி வேண்டும், அவர்கள் எப்படியாவது செய்து கொள்வார்கள் என்று அறிஞர்களோ இமாம்களோ பேசவில்லை. அவர்கள் கூட பேசுகின்ற பொழுது வரையறைகளை சொல்லியிருக்கிறார்கள். அவர்களை ஸ்கில்ஸ் எந்த திறமை அவர்களிடம் இருக்கிறோ அந்த திறமைகளுக்கு ஏற்றால் போல் வளர்க்கின்ற வகையிலே ஜக்காத்தை விநியோகிக்க வேண்டும். இது அற்புதமான ஒரு கருத்து. நவீன காலத்தில் பேசுகின்ற கருத்து சுமாராக ஹிஜ்ரி 6வது நூற்றாண்டுகளிலே எமது முன்னோர்கள் அறிஞர்கள் இமாம்கள் பேசியிருக்கிறார்கள். இதை நாங்கள் கண்டிப்பாக சிந்திக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எப்படி ஜக்காத் மிக கவனமாக திட்டமிடப்படுகின்ற பொழுது அவருடைய இலக்குகளை எல்லாம் சரியாக அடைய முடியும் என்ற கருத்தை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.